और और भी है और भी है यार ये नाम कोई मुझे भी नहीं लगा है नीरज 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 का नीरज का नीरज का नीरज का नीरज नहीं नीरज का नीरज का नीरज नहीं नीरज का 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 नीरज

நீங்க எல்லாத்துக்கும் ஆதரவு அளிக்கிறீங்க எல்லாம் செய்யறதுக்காக நீங்க இப்ப சொல்றீங்க உங்க நீங்க வந்து சபை அமைக்கிறதுக்கே ஒரு விதமான ஆதரவு நீங்க தர என்ன நியமிக்கிறீங்க இலங்கை தமிழரசு கட்சி செயலாளர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அதிகளவாக ஐம்பது வீதத்துக்கு வாக்கெடுத்து என்ன தெரிவு கட்சி தவிசாளராக நீங்க கட்சி தவிசாளர் தெரிவு செய்யறதுக்கு நீங்க ஒண்ணு செய்யல நீங்க கைவேத்தீங்க இணைய சபை என்ற மட்டக்கிழப்பு மாவட்டத்துல நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இரண்டே இரண்டு தான் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பெரும்பான்மை வாக்குதலாக வாக்குகளையும் அந்த வகையில நீங்க நினைக்க கூடாது இந்த சபையில உங்களை ஆதரவு இல்ல சபையை கொண்டு போயிடலாண்டு உங்களுக்கு சட்டம் தெரியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பதினஞ்சாம் இலங்கை சட்டத்தில் தமிழ் மேலதிக சபையை கொண்டு போவேன் சரியான திட்டங்களை கொண்டு போறதுக்கு சபை உறுப்பினர்கள் என்னுடைய இலங்கை தமிழக கட்சியினுடைய கவல் உறுப்பினர் ஆதரவு தந்தால் தருவார்கள் என்னுடைய மேலதிக வாக்குல நான் இந்த சபையில நடக்கிற அனைத்து வேலை திட்டங்களையும் மேலதிக வாக்கை நிறைவேற்றி நான் இந்த வேலை திட்டங்கள் உங்களோட ஆதரவை எனக்கு தேவையில்லை ஏற்கனவே நீங்க தந்தது இந்த இந்த சபையில நீங்க கூறின கருத்துக்குள்ள அந்த வகையில உங்களோட ஆதரவை எனக்கு தேவையில்லை நான் வந்து என்னுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ உறுப்பினர்களுடைய ஆதரவுல நான் பல பேரவைகளை இனிவரும் காலங்களை நிறைவேற்றி அதுக்கான வேலை திட்டங்கள் நான் தயாரா இருக்கிறேன் பத்து வட்டாரத்தை செய்வேன் அந்த வகையில மின்குழு சம்பந்தமாக நீங்க கேட்டிருந்தீங்க மின்குமல் பொறுத்தினதோடும் பலவாஞ்சோடி சபைக்கோ பவுமதிவு சபைக்கோ மட்டக்களில் இருக்கிற சபைகளுக்கு ஆராய்ச்சி சபைகளுக்கு நான் பொறுத்தல்ல போடவை தட்டு பிரதேச சபையில

இந்த நான் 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 விஷயங்களுக்கு செய்திருக்கிறேன் செய்யாம இல்ல அந்த சந்தர்ப்பத்தில் அன்றைய நடந்த நிகழ்வு வந்து கௌரவ உறுப்பினர் முன்னாள் உறுப்பினர் இல்லாமல் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் உறுப்பினர் அவர் நான் கொடுத்த

அவருடைய உடுப்பியை எழுந்து நான் கோல் அடிச்சு விடணும் என்ற அவசியம் இல்லை நான் இந்த போரதீபத்தி பிரதேச சபையினுடைய தலைவர் கவிசார நான் எந்த சந்தர்ப்பத்துக்கு இந்த வட்டாரத்து நான் இந்த மக்கள் நலன் சார்ந்து பல விஜயங்கள் செய்வேன் அந்த குறைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் முயற்சி எடுப்பேன் நான் எல்லா வட்டாரத்துக்கும் செல்லக்கூட நான் சொல்றேன் நிகழ்வு நடக்க கூட பிஎஸ்சி எடுத்துட்டு நடக்க கூட எனக்கு சொல்றேன் ஆகவே நீங்க சபையில சின்ன புள்ள தரமாக இந்த மீன்போம் போறதுக்கு சொல்லல அது சொல்லல அதை விட வேறவே போறது தெரியும் வருமானம் வருமானத்தை தேடி எப்படி எடுக்கலாம் இந்த சபைய அமைச்சு மட்டத்துல எங்களை திட்டம் முன்மொழிங்களை கொடுக்கலாம்ன்றதை யோசிக்கிறது நீங்க விட்டு போட்டு என்ன பத்தி நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணி இங்க ஒருவரும் ஒன்றும் செய்ய போற இது என்னுடைய கட்சி என்ன தவிசாதா வச்சுருக்குது

என்னுடைய சில செயற்பாடுகள் வித்தியாசமான முறையில் இந்த சபையிலேயும் தான் இந்த சபை சம்பந்தமான வேறு திட்டங்களிலேயும் இந்த இடத்துல நடைபெறும் மக்கள் அரசாங்கம் நடைபெறும் என்றத நான் கூடிக்கொள்ள விரும்புறேன் வட்டார உறுப்பினர்கள் கல் போடுறாரா பேஸ்புக்ல ஓடாரா எனக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க எனக்கு அழகாக வட்டாரத்தில் இருக்கிற மக்களுக்கு போடவை பற்றி பிரதேச சபை ஊடாக நன்மைகள் நடத்துமா இருந்தால் நான் அதுக்கு எந்த எல்லையிலையும் போய் அந்த மக்களுக்கான சேவையை நான் செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்றத நாங்கள் நாலு மாதமும் சில பிரச்சனைகளை ஆய்வு செய்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கின்றோம் இனி நாங்கள் இந்த சபையில் தமிசாளர்கள் எடுக்கும் தீர்மானங்களுக்கு எதிர்மறையாகத்தான் செயற்படுவது என்பதை நாங்கள் முடிவு திட்டவட்டமாக முடிவெடுத்திருக்கின்றோம் நீங்கள் இதை மீறியும் இன்னும் செய்வீர்கள் என்றால் எங்களுக்கு சபையை மீறி எங்கெங்க இந்த முறைப்பாடுகளை செய்ய வேண்டுமோ அந்த முறைப்பாடு கூட நாங்கள் தீர்வை காணுவோம் 左手にインタビューのために行くか